அரசினுடைய நாயகர் வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கையில் எடுத்து ஆயிரம் கோடி என்று சட்டமன்றத்திலே அறிவிக்கப்பட்ட இந்த திட்டம் இன்றைக்கு ஆறாயிரம் கோடியை தாண்டி திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அனுதினமும் இந்த திட்டப்பணிகள் குறித்த முன்னேற்றத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தொடர்ந்து இந்த திட்டப்பணிகளை காணொலி வாயிலாகவும் அரங்க கூட்டங்கள் வாயிலாகவும் கள ஆய்வும் மேற்கொண்டு எங்களை போன்றவர்களிடம் கைபேசியிலும் தொடர்பு கொண்டு திட்டப்பணிகள் நிலை குறித்து தொடர்ந்து கண்காணித்து வருகின்றார்கள். அந்த வகையில் நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்ற இந்த பகுதியில் டிசம்பர் ஆறு அன்று வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் இந்த பகுதியில் மாத்திரம் எழுநூறு குடியிருப்புகள் நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த பணியின் வேகத்தை பார்த்தால் ஐந்து மாதங்களில் சுமார் ஐந்து அடுக்குகள் இன்றைக்கு காங்கிரீட் ஸ்லாப் போடப்படுகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை வருகிறது. இதே இடத்தில் ஒரு டயாலிசிஸ் சென்டர், வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பவர்கள் தங்களுடைய உடல் நலத்தை பேணி காப்பதற்கு கட்டணம் இல்லாமல் ஒரு டயாலிசிஸ் சென்டர். இதே இடத்தில் அதிக அளவு வாடகை கொடுத்து திருமணங்களை நடத்துவதற்கு சிரமமான சூழ்நிலை இருப்பதை உணர்ந்து இதே இடத்தில் ஒரு சமுதாய நலக்கூடம் என்று சொல்லப்படுகின்ற குறைந்த அளவு வாடகையோடு ஒரு திருமண மண்டபம் பணிகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. அதோடு இன்றைய காலகட்டத்தில் உடற்பயிற்சி என்ற விழிப்புணர்வு அனைவரிடத்திலும் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பகுதிக்கு தேவையான அளவு ஒரு நல்ல விளையாட்டரங்கமும் அதே நேரத்தில் அவர்களுடைய பொழுதுபோக்குக்கு ஏற்ற வகையில் ஒரு பூங்காவும் அமைப்பதற்காக திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த அனைத்து பணிகளையும் டிசம்பர் மாதத்திற்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தொடர் ஆய்வில் ஈடுபட்டிருக்கின்றோம். எங்கள் துறையினுடைய சிஇஓ சிவபிரகாசம் அவர்களும் சிவ சிவஞானம் அவர்களும் இந்த வடசென்னையினுடைய ஆர்டிஓ, பெருநகர மாநகராட்சியினுடைய ஆர்டிஓ அன்பிற்கினிய ரவி அவர்களும், அதேபோல் எங்கள் துறையை சார்ந்த பல்வேறு வகையில் இருக்கின்ற பொறியாளர்கள், சென்னை மண்டலத்தினுடைய ஐந்த ஐந்தாவது மண்டலத்துடைய மண்டல அலுவலர் பரிதா பானு அவர்களும் இந்த ஆய்வில் ஈடுபட்டிருக்கின்றோம். தொடர்ந்து ஸ்டான்லி அரசு மருத்துவமனை அருகில் ஒரு எழுநூற்றி எழுபத்தி ஆறு குடியிருப்புகள் கட்டப்பட்டு வருகின்றன. இதுவும் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தை மேற்கொண்ட பணிகள். அந்த பணிகளையும் தற்போது ஆய்வு மேற்கொள்ள இருக்கின்றோம். ஆகவே ஏதோ திட்டங்களை அறிவித்துவிட்டு அந்த திட்டங்களுக்கு திட்ட தொடக்க விழாவை நடத்திவிட்டு அமர்கின்ற ஆட்சியாக இந்த ஆட்சி இல்லாமல் தொடர்ந்து அந்த திட்டப்பணிகளை நேர்த்தியோடும் அந்த குறிப்பிட்ட கால அளவிற்குள் மக்கள் பயன்பாட்டிற்கும் கொண்டு சென்று சேர்க்க வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையோடு திட்டமிட்டு பணிகள் மேற்கொள்ளப்படுவதால் இந்த திட்டப்பணிகள் அனைத்தும் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் மேற்கொண்ட திட்டப்பணிகள் எழுபது எழுபத்தைந்து சதவீதம் அளவிற்கு ஜனவரி மாதத்திற்குள் நிறைவு செய்வதற்குண்டான முனைப்போடு செயலாற்றி கொண்டிருக்கிறோம்.
ஹலோ, ஹலோ. ஆமாம் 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 ஆமாங்க, ஆமாம். Live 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 live.
இதற்கு எங்கள் துறையினுடைய அன்பிற்கினிய செயலாளர் காகர்லா உஷா அவர்களும், எங்கள் துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் அன்பிற்கினிய பிரபாகர் அவர்களும், சென்னை பெருநகரத்தினுடைய மாநகராட்சி ஆணையாளர் குமரகுருபரன் அவர்களும், அதேபோல் இந்த சென்னை பெருநகரத்துடைய குடிநீர் மற்றும் கழிவுநீர் வழங்கல் துறையினுடைய மேலாண்மை இயக்குனர் அன்பிற்கினிய வினய் அவர்களும் ஒருங்கிணைந்து இந்த திட்டப்பணிகளுக்கு எல்லா வகையிலேயும் ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த திட்டப்பணிகள் விரைவுபடுத்தப்படும்.
கொரோனா தொற்று அதிகமாக இருக்குது. கொரோனா தொற்று அதிகமாக இருக்குது. முகக்கவச கட்டாயம் வந்து தமிழக அரசோட அறிவுறுத்தலாக இருக்குது. கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் ஏதாவது அறிவுறுத்தல் நம்ம கொடுக்கலாமா? பொது பொதுமக்கள் அதிகம் கூட அதிகம் கூடக்கூடிய இடங்களுக்கு.
கோயிலுக்கு வருகின்ற கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களும் மனிதர்கள் தான். ஆகவே ஒட்டுமொத்தமாகத்தான் இந்த அறிவிப்பு. அதிக கூட்டம் கூடுகின்ற நெரிசல் மிக்க இடங்களில் இது போன்ற முகக்கவசங்களை பயன்படுத்துவதற்குண்டான அறிவுரை வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த முகக்கவசங்கள் அந்தந்த திருக்கோயில்களில் அதிகமாக கூட்டம் கூடுகின்ற திருக்கோயில்களில் அது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வகையிலும் அது அதற்கு இலவசமாக அந்த முகக்கவசங்களை தருவதற்கும் திட்டமிட்டிருக்கின்றோம். இன்று பன்னெண்டு மணிக்கு கூட நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை தலைமை அலுவலகத்தில் அது குறித்த ஆய்வுக் கூட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எல்லா வகையிலேயும் மக்கள் எந்த வகையிலும் நோயின் தாக்கத்திற்கு ஆளாகி எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருப்பதற்கு அனைத்து முன்னே முன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றார்.
நாளைக்கு வந்து திமுகவோட பொதுக்குழு கூட்டம் நடக்குது.
சார், மதுரையில் திமுக
என்ன மாதிரியான தீர்மானம் நிறைவேற்றப்பட வாய்ப்பு இருக்குது? எதிர்பார்ப்பு இருக்குது.
இந்த இயக்கத்துடைய மூலவர் உற்சவர் அனைத்தும் எங்கள் முதல்வர் தான். அவர் என்ன நினைத்திருக்கின்றாரோ அவைகள் தான் தீர்மானம். நாட்டு நலன் கருதி, மக்கள் நலன் கருதி, வருங்காலம் வளமோடு இருப்பதற்காக வலுவான ஆரோக்கியமான தீர்மானங்களை கொண்டு வருவார்.
மதுரையில் முதலமைச்சர் நடப்பதற்காகவே மட்டும்தான் சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கு, மக்கள் நடமாட்டத்துக்கு இல்லை அப்படின்னு
அது எப்படி ஒரு மா ஒரு மாதத்துல என்ன அமைச்சிட முடியும்? முதல் அமைச்சர்
அப்படின்னு செல்லூர் ராஜு பக்கம் வந்து
செல்லூர் ராஜு அவர் நம்மளுங்க அவரு சொல்லுவார், சாலைகள் நல்லா இருக்குதுன்றதை சொல்லாமல் சொல்லிட்டார் பாருங்க. அதுதான் அவரு.
சார், திரைப்படங்களுக்கான கேளிக்கை வரி வந்து எட்டு சதவீதத்திலிருந்து நான்கு சதவீதமா குறைக்கப்பட்டிருக்கு.
திரைத்துறையினர்லாம் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க.
நல்ல விஷயம் தானே, வரவேற்க வேண்டிய விஷயம் தானே. எங்கள் முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வருகின்ற அனைத்து செயல்பாடுகளும் அனைத்து தரப்பினரும் வரவேற்கின்ற ஒரு நிலையில்தான் இருக்கும். தனிப்பட்ட வகையில் அல்ல, மக்களுக்கு நன்மை தரக்கூடிய, அதேபோல் திரைப்பட கலைஞர்களுக்கு, திரைப்படத்தை சார்ந்த தொழில் தொழிலை செய்பவர்களுக்கு ஒரு பலனாக இருக்கும் என்பதால் இந்த திட்டத்தை அனைவரும் வரவேற்கிறார்.
சார், அதே மாதிரி சொத்து வரி, குடிநீர் வரிலாம் இருக்கும் பொழுது ஆஹ் இது மாதிரி திரைப்படத்திற்கு மட்டும் கேளிக்கை வரி குறைக்கிறது சரியான முறையா இருக்குமோ அப்படின்ற சந்தேகம்.
வரும் தேர்தலில்
திரைப்படங்கள் டெ டெய்லியாம வருது. சொத்து வரி, கேளிக்கை வரி என்பது மக்களுடைய பயன்பாட்டிற்கு, அன்றாட தேவைகளுக்கு, வளர்ந்துவிட்ட நாகரிகத்துக்கு ஏற்ப மக்களுக்கு தேவைப்படுகின்ற அடிப்படை வசதிகளை செய்வதற்கு தவிர்க்க முடியாமல், அதுவும் அண்டை மாநிலங்களை ஒப்பிடுகின்ற போது இங்கே விதிக்கப்படுகின்ற வரிகள் மிக குறைவாகத்தான் இருக்கின்றது.
நான் ஃபோன் என்கிட்ட ஃபோன் என்கிட்ட இருக்கேன்.
மக்களும் அதை அதற்குண்டான காரணங்களை உணர்ந்ததால் பெரிதாக எந்த பாதிப்பும் வரவில்லை.
வரும் தேர்தலில் வந்து கொள்ளையடிக்கப்பட்டதை வந்து வண்டி வண்டியாக எடுத்துட்டு வந்து பொதுமக்களுக்கு செலவு செய்வாங்கன்னு தவெக தலைவர் விமர்சனம் திமுக நோக்கி
அவர் லாட்டரி அவர் அந்த லாட்டரி சீட்டை கணக்கு வச்சு சொல்லியிருக்கார்.